போன வேணும் ஒரு குருவரும் பாக்குறாப்புல. சரி காசை குடுறா.
காசா
குடிச்சது காசை குடுறா.
பர்ஸை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் நண்பா.
பர்ஸ் வீட்டுல வச்சா டேய் நானும் காசு எடுத்துருவேடா.
தம்பி, இங்க இருக்க ஜூஸ் ஃபுல்லா நல்லா ரொம்ப ஒரு ஜூஸே ஐநூறு ரூபாய்க்கு நாங்க வித்து கொடுக்கோம். நீ என்னப்பா கரும்பு ஜூஸ்ன்றது இந்த வெயில் காலத்துல சாதாரணமா பேசுற? கரும்பு ஃபுல்லா இப்ப சீக்கிரம் டக்கு டக்குன்னு சீச்சு டக்கு டக்குன்னு வரணும். கஸ்டமர் நிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
பாவி பய கூட்டு வந்து இதெல்லாம் விட்டானேயா.
ரொம்ப அசிங்கமா இருக்கா இந்த மண்டை, இந்த தாடி, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல.
ஆமாண்ணே.
இந்த சக்கை அள்ளுறது உனக்கு அசிங்கமா இருக்கு.
இல்லண்ணே. ஆமா
அல்றா எல்லாத்தையும் அள்ளி இன்னும் பத்து நிமிஷத்துல அடுத்து போயிட்டு வரக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து பண்ணி வச்சுக்கணும் பாத்துக்க.
நண்பா. என்ன நண்பா வெயில் ரொம்ப அடிக்குது, கிணறு எங்கடா இருக்கு?
கிணறு எங்கனக்குள்ளாண்டா இருக்கு பக்கத்துல. போன வருஷம் வந்தேன் நண்பா குளிக்க.
என்ன நண்பா இது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஆச்சு நண்பா. அடிக்கிற வெயில சுத்தம் இல்ல நண்பா. சரி குளிக்காத போவோமே சந்தோஷமா அப்படின்னு நினைச்சா ஒரு கிணற கண்ணில் காட்ட மாட்டேன் நண்பா.
உன்னை நான் கூப்பிட்டு போறேன். எங்கனக்குள்ள பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, ஜம்முன்னு குளிக்கலாம், தண்ணி நிறைய இருக்கும்.
சரி நண்பா. சரி எனக்கு இப்போ தலை சுத்துற மாதிரி இருக்கு நண்பா, ஒரு ஜூஸா வாங்கி கொடுறா.
குளிச்சுட்டு அப்படி கிளம்புவோம். சரி, ஜூஸா?
ஆமாடா
ஆமாண்டா, உன் மூஞ்சிலே அடிக்குதுடா வெயில், நல்லா தெரியுதுடா.
பகவானே, ஒரு கரும்பு ஜூஸா வாங்கி கொடுறா பகவானே.
பக்கத்துல ஒரு ஜூஸ் கடை இருக்கு, அங்க போய் ஜூஸ் போடுவோம் ஃபர்ஸ்ட்.
சரி சரி நண்பா.
போட்டு அப்படியே கிணத்துக்கு போய் குளிப்போம்.
ஓகே நண்பா. இப்ப பிரைட்டா இருக்கு.
சரியா?
வாடா கிளம்புடா வாடா.
அப்படியே பார்ப்போம், சந்தோஷமா குளிப்போம்.
ம் வாடா வாடா.
பார்த்து கிராஸ் பண்ணி போறாங்க.
ஆமாடா அடிக்கிற வெயிலுக்கு இது வேறயா? ஏன் நமக்கு ரெண்டு ஜூஸ் சாப்பிட போட்டுருங்க. ஆ சாப்பிட போட்டுருங்க.
ஐஸ் நல்லா இருக்கலா போடுங்க.
ஐஸ் போட்டுருங்க.
ஐஸ்
ஐஸ் நல்லா மிதக்க விடுங்க. ஆ சூப்பரா இருக்குடா நண்பா.
போய் களத்துல கலக்கிட்டு வருவோம்.
நானே இளையராஜாட்ட போயிட்டு பாட்டு கம்பெனிஸ் எல்லாம் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நானும் பெரிய லெவலுக்கு போயிருவேன்பா.
ம்,
ஆமா நீங்க
நீ அங்க போனா என்ன எதுவும் மறந்துடாத நண்பா.
ஒன்னா மறப்பா நண்பா? எனக்காண்டி என்னென்னமோ பண்ற, நான் மறந்துடுவேனா? என்ன நண்பா டக்குன்னு குடி.
நீ குடி நண்பா, நீ தான் ஃபர்ஸ்ட் குடிக்கணும்.
நம்ம வெயில கஷ்டப்பட்டு வந்தது நான் தானா?
ஆமா, கஷ்டப்பட்டு நீ தான் வந்தல, அவ்வளவுதான் நடந்து வந்தல.
நீ என் கூட தான் நண்பா வந்த. போன வேணும் ஓர குருவரும் பாக்குறாப்புல. நம்ம குடிச்சிட்டு காசு கொடுக்க மூஞ்சி மாதிரியா இருக்கு.
ஆளு
சரி காசை குடுறா.
காசா
குடிச்சது காசை குடுறா.
பர்ஸை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் நண்பா.
பர்ஸ் வீட்டுல வச்சா டேய் நானும் காசு எடுத்துருவேடா.
நிஜமே இல்லையா?
சுத்தமா இல்லடா.
நல்லா தேடி போடுறா.
இல்ல மச்சான், நான் எதுவுமே எடுத்துருவேன் மச்சான். ஏ இந்த லைன் எல்லாம் முடி இருக்காப்புல, நாளைக்கு கூட வந்து தருவாப்புலனே.
என்னது நாளைக்கா? யாரு
இல்லண்ணே காசு மறந்து சொன்னோமே, நாளைக்கு
நாளைக்கு
காசு மறந்து வச்சுல இங்கிட்டு வாங்கயா. என்னையா குடிச்சு புட்டு என்னையா காசு இல்ல இது இல்லைன்னா என்னையா குடிக்க போயிட்டு என்னையா அது நீங்க இங்கிட்டு வாங்கயா முத, இங்கிட்டு வாங்கயா முத, இங்கிட்டு வாங்கயா,
ஏ நாங்க கிணத்து குளிக்க போமே, நீங்க வேற. குடிச்சதான் தப்போ.
போய் அவன்கிட்ட போய் என்னன்னு கேளு.
ஓரத்துல வாங்கயா, வாங்கயா இங்கிட்டு வாங்கயா முத, இங்கிட்டு வாங்க.
என்னண்ணே
அவன்கிட்ட கேட்டு வாங்க.
சரி ரைட்டு, காசு இல்லைன்றீங்க,
ரைட்ண்ணே.
நாங்க ஆளுக்கு நூறு நூறுரூவா வச்சுக்கோங்க.
எதுக்குண்ணே?
ஆகா
எதுக்கு நூறுரூவா ஜூஸ் குடிச்சதானே?
நாங்க வச்சுக்கோங்க.
பரவாயில்ல, என்ன ஜூஸ் குடிச்சா நூறு நூறு ரூபாயா?
நல்லா சந்தா வச்சு என்ஜாய் பண்ணுங்க.
ம், இன்னும் ரெண்டு ஜூஸ் போட சொல்லுவோமா?
அப்ப இதே மாதிரி அதை எல்லா கடையிலும் குடிக்கலாம் போலயே.
ஆண்டி இடத்தெல்லாம் ஒதுக்கியாச்சா?
ஆனா நான் இந்த ஜூஸை வச்சு நாலு ஜூஸ் போடுங்க.
நீ வாப்பா, நீ என்ன வேலை பாக்குற?
ம் யாருண்ணே? நான் இளையராஜாட்ட கம்போசிங்
இல்லை அங்க போய் கம்போசிங் பண்ணு போ.
கம்போசிங் போறியா?
என்னண்ணே?
அங்கிட்டு இந்த சக்கைக்கெல்லாம் அள்ளி அங்கிட்டு போய் போடு.
அண்ணே என்னண்ணே இதுக்கு தான் காசு கொடுத்தீங்களா?
போய் போடுறா போடா.
ஐயோ
நீ என்ன பண்றீங்க?
அட பாவி,
நான் ஐபிஎல் மேட்ச் விளையாட போடலான்னு இருக்கேன்.
மேட்சா? நான் அந்த கரும்பெல்லாம் சீங்க போங்க.
ஆமா, கரும்பு சிக்கவா?
ஆமா, அந்த கரும்பெல்லாம் சீங்க, அதே வேலை.
அட பாவி பாவி பய கூட்டு வந்து இதெல்லாம் விட்டானேயா. கரும் ஜூஸ் கிடையாது. சை,
கரும்பு ஃபுல்லா இப்ப சீக்கணும், டக்கு டக்குன்னு சீச்சு டக்கு டக்குன்னு வரணும். கஸ்டமர் நிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. ஏய் இந்தப்பா இந்தப்பா, இது இது டக்கு டக்குன்னு சரிப்பா.
என்னண்ணே
இன்னும் ரெண்டு லாரி கிடக்கு பின்னாடி, டக்கு டக்குன்னு வந்து சரக்கு டக்குன்னு எங்க அவன் என்ன பண்றியா?
இன்னும் ரெண்டு லாரி இருக்கா?
இப்படிதான் நம்பி எவனையும் நம்பி வரக்கூடாதுன்னு வாங்கி வீட்டுல அதான் சொல்லி அனுப்புவாங்க. ஏன்டா வந்தோம்
ஏய் இந்தடா இது சரி தூக்கி போடுறான்.
ஐவி நேரம்டா நேரம்.
ஏய் நீ என்னடா பண்ற?
இந்த இருக்க குப்பை பூரா அழுகி இருக்கேனே.
குப்பையா?
ஆமாண்ணே.
இந்த குப்பை இந்த குப்பை இது எல்லாத்தையும் இருக்கிற இந்த இதெல்லாம் ஒரு டாடா ஏஸ் வரும், டாடா ஏசில ஏத்தி எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுரு.
டாடா ஐசியா?
ஆமா, என்ன அசிங்கமா இருக்கா
பாவிகளா, ஏன்னா குடிச்சது வெறும் இருபது ரூபாய்க்கு என்னடா ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க?
தம்பி? இங்க இருக்க ஜூஸ் ஃபுல்லா நல்லா ரொம்ப ஒரு ஜூஸே ஐநூறு ரூபாய்க்கு நாங்க வித்து கொடுக்கோம். நீ என்னப்பா கரும்பு ஜூஸ்ன்றது இந்த வெயில் காலத்துல சாதாரணமா பேசுற?
அதுல என்ன குடிச்சது வெறும் இருபது ரூபா தான், இருபது நாற்பது ரூபா தான், நீங்க ஏன் ஐநூறு ரூபா கேட்டுக்கிறீங்க?
ரொம்ப அசிங்கமா இருக்கா?
ஆமாண்ணே.
இந்த மண்டை, இந்த தாடி இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல, இந்த சக்கை அள்ளுறது உனக்கு அசிங்கமா இருக்கு.
இல்லண்ணே. ஆமா,
அல்றா எல்லாத்தையும் அள்ளி இன்னும் பத்து நிமிஷத்துல அடுத்து போயிட்டு வரக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து பண்ணி வச்சுக்கணும் பாத்துக்க.
என்னங்கடா அது?
ஏய் ஏய் ரெண்டு பேரும் வாங்கடா, ரெண்டு பேரும் வாங்க.
காலுக்கு பூரா குப்பையா?
அப்புறம்
என்னண்ணே என்கிட்ட குப்பையா வேணுமா?
சரி அதான் கீழே போடுங்க. ரெண்டு பேரும் பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்கீங்க. இனிமேல அடுத்து கரும்பு ஜூஸ் கடை பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும்.
ஆனா இனிமே காசு
பேண்ட் போடுறீங்களோ இல்லையோ, சேப்புல காசு இருக்கான்னு முதல்ல பாக்கணும், சரியா? பாத்துக்கோங்க. இனிமேல் காசு இல்லாம ஜூஸ் கடை பக்கம் வரவே கூடாது, சரியா? இனிமேல் டவுசர் போடுறீங்களோ இல்லையோ, சேப்புல காசு இருக்கா, வெளியே எங்கேயும் போறோமா அப்படின்னு பார்த்து கவனமா இருக்கணும், சரியா?
இனிமே பேண்ட் போட்டாலும் செக் பண்ணி தானே போடுவோம்.
செக் பண்ணி கவனமா இருங்க.
கூட செக் பண்ணி தானே போவோம்.
ஏன்னா நாங்க வந்து நாங்களே கஷ்டப்படுற தொழிலாளிங்க, எங்கிட்ட வந்து நீங்க ஏமாத்த கூடாது. இதே மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க, பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. நீங்க நல்ல பையனா விடுறேன், பார்த்து போயிட்டு வாங்க.
இனிமே ஜூஸை பத்தி வாழ்க்கையில் நினைக்கவே மாட்டோம்.
சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரிண்ணே. பாவி கூட்டு வந்து இப்படி பண்ணிட்டேடா. ஐபிஎல்
டேய்.
ஏடா இப்படி ஆகி போச்சுடா. சரி விட்றா நண்பா, வாடா.
அலப்பறம் கலப்புறம் சேனல்ல இருந்து வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா அலங்காநல்லூர் போற இடத்துல பாசிங்காவரத்துல இந்த கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்காங்க. அந்த வெயிலுக்கு நல்லா சூப்பரா இருக்கு கரும்பு ஜூஸ். நாங்க இங்கே தான் வந்து குடிச்சோம். இங்க வந்து நாங்க இப்போ ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த அண்ணன் சப்போர்ட்டோட பண்ணோம். நல்லா வீடியோ போயிருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த சைடு வரப்ப நீங்களும் இங்க இருந்து ஜூஸ் குடிச்சுக்கலாம்.
இந்த சேனல் வந்து அலப்பறம் கலப்புறம் சேனல்னு அந்த சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னன்னு அலப்பறம்.
அலப்பறை கிளப்புறோம்.